அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தாண்டி இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். புரட்டாசி மாதம் தொடங்கியவுடன் இரண்டு யோகங்கள் ஏற்படுகிறது. முதல் யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது யோகம் மாளவிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது ரெண்டு என்னன்னு சொல்லிடுறேன். புதன் பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை தனது ராசியான கன்னி ராசியில் பிரவேசிக்கிறார். இந்த கன்னிங்கிறது புதன் பகவான் வீடு, புதன் உச்சம் பெறுகின்ற வீடு. இங்கு சூரியனுடன் சேர்ந்து பிரவேசிக்கிறார். அப்படி பிரவேசிக்கும் போது மகர ராசிக்கு இது பாக்யஸ்தானாதிபதி வீடு. ஸோ பாக்யதானம் வலு பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினச்சி பார்க்க முடியாத ஒரு ராஜயோகத்தை இங்கு புதன் ஏற்படுத்துவார். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்காரோ அவ்வளோக்கு எவ்வளோ மகர ராசிக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாவது முக்கியமான விஷயம் 10ஆம் வீடு. இந்த 10ங்கிறது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். 10 பலமாக இருந்தால் அவ்வளவு நல்லது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் வீட்டதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, உங்களுடைய 10ஆம் வீட்டதிபதி, இது ரெண்டும் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஆண்டுக்கு ஒரு முறை தன்னுடைய சொந்த வீடான துலாமில் பிரவேசிப்பார். இந்த ஆண்டு இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிரவேசிக்கிறாரு. இது ரெண்டும் ஒரே மாசத்துல ஒரே டைம்ல நடக்குது. இப்படி 9ஆம் வீடும் 10ஆம் வீடும் பலம் பெறும்போது ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி, ஒரு மணி அடிச்ச மாதிரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லலாம். ஏன்னா சம்பந்தம் இல்லாத செலவுகளை குரு அதிகமாக ஏற்படுத்தியிருப்பார் மகர ராசிக்கு. இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மாறுதல் ஏற்பட்டு உத்தியோகம், பதவி அனைத்து விஷயங்களிலும் தொல்லைகள் முடிவுக்கு வரும். வருமானம் இரட்டிப்பாக மாறப்போகிறது. பகுதி நேர தொழில் அப்படின்னு செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இல்லை நம்ம நிரந்தர தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். கடன்களால் அடைந்து வரும் அலைக்கழிப்புகள் மறையும். அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண ஏற்பாடுகள் சுபமாக கூடி வரும். வேண்டப்பட்ட விஐபிகள் அப்படிங்கிறது மூலம் ஒரு பெரிய சிபாரிசு அப்படிங்கிறது ஏற்பட போகிறது.
இந்த ஆண்டின் முக்கியமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. 21/9/2024 உங்களுக்கு மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்பட போகிறது. பொருள் சேர்க்கை, சொத்து சார்பாக நீடிக்கின்ற பிரச்சனைகளுக்கு முடிவுகள் ஏற்படும். பெண்களுக்கு மனக்குறைகள் அப்படிங்கிறது விலகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்களுடன் இணைந்த கூட்டு பயணம் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் அதிபர்கள் நஷ்டத்திலிருந்து வெளிவருவார்கள். அரசியல்வாதிகளுக்கு கட்சிகள் மேலிடத்திலிருந்து ஏற்பட்ட நெருக்கடிகள் மூலம் தீர்வுகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் நீங்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். உத்தியோகத்தில் நண்பர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக மாறுவார். இல்லத்திற்கு புதிய விருந்தினர் அப்படிங்கிறது வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுடைய அவசரம் அறிந்து உங்களை ஏமாற்றியவர்களிடமிருந்து ஒரு விடுதலை, ஒரு நிம்மதிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, கடன் பிரச்சனைகள், உறவுகளால் சந்தித்த சங்கடங்கள், அதே மாதிரி பதவி உயர்வு அப்படிங்கிறது ஏற்படுங்க. உங்களுடைய ஊதிய உயர்வு ரொம்ப நாளாக நிப்பாட்டி வச்சுருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு இடைஞ்சல் தராது. வியாபாரங்களில் வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். தேவையில்லாமல் இருந்த கிரெடிபிடி, விரய செலவு, நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கிவிடும்னு சொல்லலாம். நினைத்த விஷயங்கள் பெண்களுக்கு நடக்கக்கூடிய அபரிமிதமான நாள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, வாழ்க்கை துணை உங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்கள் நினச்ச சில விஷயங்கள் கண்ணு முன்னாடி தவறாக நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை அனைத்தும் சரி செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட நன்மைகள், ஆதாயங்கள் கண்டிப்பாக இந்த நாளில் உண்டு. எதை தொட்டாலும் மேன்மையாகும். பொன்னாக விளையக்கூடிய அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு நீங்கள் வெளியூர் பிரயாணம் போனால் கூட அது லாபமாக உருவாகும். உத்தியோக இடத்தில் திறமைக்கேற்ற மதிப்புங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்போனால் இந்த நாள் உங்களுக்கு பொன்னால். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை வரலாறு அப்படி. நீ குரு ஆகான் இருக்காரு, ஓகான் இருக்காருன்னு சொன்னாலும் கடந்த 5 ஆண்டுகளாக மகர ராசிக்காரங்கமாய் கஷ்டப்பட்ட பர்சன்ஸ் கிடையவே கிடையாது. லாபஸ்தானம் அப்படிங்கிறது பலம் பெறும்போது அரசு காரியங்கள் அனைத்தும் விரைவாக முடியும். எதிர்பார்த்த பணவரவுங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும்.
மகரம் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இருந்தாலும் மகரத்தை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பெயர், நட்சத்திரம், அதை அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசினால சிதம்பரம் தான். இந்த 21/9/2024 நான் சிதம்பரம் கோவிலுக்கு சென்று மகர ராசிக்காரர்கள் திருவோண நட்சத்திரம் உத்ராடம் 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் நன்றாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் நடக்க வேண்டும். உத்தியோகம், தொழில், குடும்பம் அனைத்திலும் மேன்மை பெற வேண்டும். மதிப்பும் மரியாதையும் எந்த இடத்தையும் தாழ்ந்துடக்கூடாது. நினைச்ச கனவுகள் பலிக்காம போயிடக்கூடாது. உங்களுடைய சொந்த பந்தங்களால் உங்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண போகிறேங்க. உங்கள் பெயர், நட்சத்திரம் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக என்னால் முடிஞ்ச அனைத்து விஷயங்களும் பண்ணுவேங்க. மகர ராசினியர்களே, துவண்டு போயிருக்கீங்க. உங்கள் மனசில் ஆறுதல் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைக்காக நீங்கள் செலவு பண்ணுற விஷயம் இருக்கே அவ்வளவு அதிகம். கடல் போல் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பெருங்காயம் கரைப்பது போல் சிறிய விஷயங்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் நடக்குது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று அனைத்து விதமான கோவில்கள், பரிகாரங்கள் அனைத்தையும் செய்கிறீங்க. கோவிலுக்கு போகிற வரைக்கும் பிரச்சனை நினைக்கிறீங்க. கோவிலுக்கு போனதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்குன்னு வெளில வந்துடுறீங்க. மனசு யாரை பற்றியும் வேண்டத்துக்கான டைம் கூட கொடுக்க மாட்டேங்குது. சுற்றி உள்ளவர்களின் சந்தோஷத்திற்காக ஓடி ஆடு விளையாடும் மகர ராசினர்களை யாராலும் ஒருத்தங்க ஹெல்ப், யாராலும் ஒருத்தங்க உதவின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ மெனக்குறீங்க, எவ்வளோ போராடுறீங்க. உங்களுடைய மனசில் திடம், ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு விதமான சிக்கல்களையும் எவ்வளவு விதமான சொல்ல முடியாத சில பிரச்சனைகள்லாம் சமாளிக்கிறீங்க. பெண்களுக்குன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகள் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்காது, ஒரு கண்ணு வலி தலைவலி இல்லாமல் இருக்காது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையும் மீண்டு கொண்டு வாழ்கின்றனர். உங்களுடைய வேலை வாய்ப்பு, படிப்பு இதெல்லாம் மந்த நிலையில் இருக்கும். வேலையிலே போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். உங்களோட கூட இருக்கிறவங்க உங்களை எப்படியான உட்கார வச்சிடணும்னு போராடுவாங்க. நீங்கள் எதை எடுத்தாலும் அதில் இருவர் இல்லை மூவர் கருத்து சொல்லி உங்களை தப்புன்னு கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. வண்டி வாகனங்கள் திடீர்னு பழுதாகி நிற்கும், பொருள்கள் காணா போகும், இழப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் சொல்ல முடியாத சில விஷயங்கள். பணம் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்பீங்க. பணம் கொடுத்ததுக்கான மரியாதை இருக்காது. நம்மளை மதிக்க தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம பேச மாட்டோம். நம்ம பாசத்தைங்கிறவங்கள்ட்ட நம்ம பேச மாட்டோம். நம்மள்ட்ட பேசணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட பேச மாட்டோம். நாம் பேசுபவர்கள் நம்ம மூணு விஷயம் நம்மள்ட்ட செய்வாங்க. அளவுக்கு மீறி பேசும்போது அசிங்கப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. நம்மளுடைய பேச்சுக்கான மரியாதையை தெரியாமல் நம்மளை உதாசீனப்படுத்துவார்கள். ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பெஸ்ட்டாக மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடாது.
ரொம்ப நிமிஷங்கள் ஆகாது, ரொம்ப நேரங்கள் ஆகாது. ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பரிபூர்ண நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விலையுயர்ந்த பொக்கிஷமான நாட்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு மகர ராசினியர்களும் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா பாக்கியஸ்தானம் பலம் பெறும்போது பணவரவு தாராளமாக இருக்கும். புதனும் சூரியனும் சேர்ந்ததுனால் எண்ணங்கள் அனைத்தும் ஓங்கி நிற்கும். எடுத்த செயல் எடுத்த ஸ்பீடில் நடக்கும். அதே நேரத்தில் 10ஆம் இடம் பலம் பெறுவதனால் சுக்கிரன் போய் உட்கார்றதுனால வேலையில் முயற்சி செய்தால் பதவி உயர்வு, பணம் வர வேண்டியது, பணம் கொடுக்க வேண்டியது எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு பிடிச்ச இடத்துல ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, ஒரு பையனை லவ் பண்ணுறீங்கன்னா அந்த லவ்வில் சக்ஸஸ். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் பெட்டர், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அதே மாதிரி திருமணம் கைக்கூடி வருதல், எதிர்பார்த்த சில விஷயங்கள், ஒரு பூ வாங்கி கொடுத்தா சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய பர்சனாக இருந்தாலும் அந்த பூ ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. எப்படி சுற்றி பார்த்தாலுமே சரி, இந்த நாள் இனிய நாள், பொன்னால், உங்களுடைய அதிர்ஷ்டம் பெருகும் நாள் அப்படின்னு சொல்லாங்க. மகர ராசிக்காரங்க இந்த நாளை கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலுக்கும் சென்று உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லிவிட்டு மினிமம் ஒரு அரை மணி நேரமான உட்காந்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய மாற்றம் இருக்கும். முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள், விளக்கு போடுங்க. இந்த நாளில் உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையுமே செய்யுங்க. மகரத்துக்கு இதை விட பெஸ்ட்டு நாள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தாங்க நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர், நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.